Nextgen Astro ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Nextgen Astro மூலியமாக ஆன்மீகம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, இறை அருள்னால பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கெல்லாம் சோழி பிரசன பலாபலங்களை எல்லாம் உங்கள் நலன் பொருட்டே பேசி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுன கடைசி மாதம்னு பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதம். அந்த டிசம்பர் மாதம் கடைசி மாதமாக மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை எதிர்கொள்ள வருடத்தை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மாதமாக அமைகின்றது. கடந்த கால கசப்புகளும் வேதனைகளும் மறைந்து எதிர்காலத்தில் நிம்மதி தருகின்ற ஒரு காலம் தானே. இது எவ்வாறு இருக்கும், இருக்க போகிறது என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம். விருச்சிக ராசி இருக்கக்கூடிய விசாகம், விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அனுஷம், விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய கேட்டை. விருச்சிக ராசி அன்பர்களே, கடந்த காலத்தினுடைய ஏமாற்றங்களும் தோல்விகளும் தொடர்கதையாக சந்தித்தவங்க வாழ்க்கையில் இந்த மாதம் எவ்வாறு இருக்கும், குறிப்பாக அந்த டிசம்பர் மாதம் எவ்வாறு இருக்கும் என்று பார்த்தால் அற்புதமான ஒரு காலமாகத்தான் இருக்கும் என்கின்றேன். விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் களத்திரகாரகன் சுக்கிரன், புதன், சூரியன் ஆகிய செவ்வாய் ஆகிய அத்தனை கிரகங்களும் இருக்கின்ற ஒரு அருமையான ஒரு காலகட்டம். ஆக அது மட்டும் கிடையாதுங்க, விருச்சிகத்துக்கு இன்னொரு சிறப்பு, அதாவது கடகத்திலிருந்து மிதுனம் செல்லிருக்கிறார் குரு. மிதுனத்திலிருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, அது அந்த அந்த பார்வைன்னு சொல்லுவாங்க. பார்வைன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, அந்த குருவினுடைய ஒரு அருளையும் பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பமாக அமைகின்றது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா விருச்சிகராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல முன்னேற்றங்கள் பெறக்கூடிய, இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு காலமாக அமைகின்றது. களத்திரக்காரகன் சுக்கிரன் பலம் பெற்று ஒன்று மற்றும் ரெண்டாம் இடங்கள் இருப்பதனால சுப செலவுகள், இதுவரை வாழ்வில விரைய செலவுகளை, குறிப்பாக மருத்துவம் சார்ந்த செலவுகளை சந்தித்து வந்த உங்கள் வாழ்க்கைகளுக்கு சுப செலவுகளை உண்டாக்கின்ற ஒரு நல்ல நிலையை களத்திரக்காரகன் சுக்கிரன் விருச்சிகத்துக்கு அமைத்து தருகின்றார். அதே நேரம் பார்த்தீங்கன்னா ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் இம்மாதம் ஒன்று மற்றும் ரெண்டாம் இடங்களில் பிரச்சனைகள் வரக்கூடுகின்ற சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் நிதானமாக இருங்க, பொறுமையாக இருங்க. பிறர் விஷயத்தில் தேவையில்லாமல் தலையிடாமல் இருப்பது நல்லது. அதே நேரம் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அரசியலில், ஆன்மீகத்தில், பொதுத்துறையில், அரசு துறையில் வேலை செய்பவர்களெல்லாம் சற்று கவனமாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும். திண்ணை எப்போ காலியாகும் என்று காத்திருப்பதை போன்ற ஒரு நிலைதான். கவனமாக இருந்து விட்டாலே பிரச்சனையிலிருந்து தப்பித்து விடலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா யாரையும் பகைத்து கொள்ளாதீர்கள், யாரையும் நம்பிக்கை வைத்து விடாதீர்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா புதிய முயற்சிகளை வெற்றி உண்டாக்குகின்ற ஒரு செயலை இவர் செய்தாலும் கூட அந்த வெற்றி அடைவதற்கு பெரும்பாடு படக்கூடிய ஒரு சூழ்நிலைத்தான் அவர் தருவார். அதே நேரம் பதினொன்றுக்கு உடைய புதன் மாத கடைசியில் ரெண்டில் மாறி குருவின் பார்வை பெறுவதனால நல்ல முன்னேற்றத்தை பெற எதிர்பார்க்கலாம். நான் சொன்னேன் அல்லவா, இந்த குருவின் பார்வை பெறக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் புதனுக்கு கிடைப்பதனால நல்ல முன்னேற்றம் தருகின்ற ஒரு காலமாக விருச்சிக ராசிக்கு அமைகின்றது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா ராசிநாதன் செவ்வாய் ரெண்டில் மாறி ரெண்டு கூடிய குருவின் பார்வை, அதாவது இந்த இருபத்தோராம் தேதி முதல் பெறுவதனால மதிப்பும் மரியாதையும் சமூகத்தில் ஏற்படும், குடும்பத்தில் ஒரு நிம்மதி ஏற்படும், இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். நமக்கென்னு ஒரு பொண்ணு பொருள் இல்லையே என்று கவலைப்பட்டவர்களாம் அதை அடைவதற்கான ஒரு அருமையான காலமாக அமையும். செவ்வாய் பலவீனமாக இருப்பதனால கொஞ்சம் முன்கோபம் வரும். அந்த முன்கோபத்தை குறைத்து கொள்ளுங்கள். காரணம், கோபத்தால் இழந்தது அதிகம். உறவுகளை இழந்து விடுவார்கள், அரசு துறையில் இழந்து விடுவார்கள், பொது வாழ்க்கையில் இருந்து விடுவார்கள். கோபத்தை குறைத்துக் கொள்வதே இந்த காலகட்டத்தில் சிறப்பு. அதே நேரம் உடல் நலத்தில் கவனமாக இருக்கும். செவ்வாய் பலகீனமாக இருப்பதனால், பலமிழந்து இருப்பதனால செவ்வாய்க்கு உரியவன் யாருன்னு பார்த்தியா முருகன். திருத்தணி ஆலயம் சென்று முருகனை மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க. அதே நேரம் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று சனி பகவானுக்கு உங்கள் கையினாலே நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து பாருங்கள். நற்பலனை பெறுவதற்கு இருந்த தடைகள் விலகி நிம்மதி தருகின்ற ஒரு மாதம் டிசம்பர் மாதம் விருச்சிக ராசி.